அதாவது இந்த விபூதி குங்குமத்தை கண்ணாடி பார்த்து வைக்க கூடாது. கண்ணாடியை பார்த்து எல்லாரும் வைப்பாங்க. அது உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த கண் இந்த நாடி பார்த்து வைக்க வேண்டும். அர்த்தம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கண்ணு வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த பாருங்க, இதுதான் நாடி. இந்த விரல் அப்படி கொண்டு போனோம்னா இந்த கண் இந்த நாடி பார்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கறதான் அதுக்கு அர்த்தம். இந்த கண் இந்த நாடியை பார்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்னுடைய மூன்றாவது கண் ஆக்டிவேட் ஆயிடும். என்னுடைய அண்டத்துல இருக்கிறதெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய சக்தியாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அது என்னென்னமோ நடக்கும். இதை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். இது என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை. நம்மளுடைய இன்னர் சென்ஸுக்குள்ள யார் போகிறானோ அவன்தான் மிகப்பெரிய ஆளாக மாற முடியும். இந்த கோயிலுங்கிறதே இந்த சென்சஸ வச்சுதான் கிரியேட்டே பண்ணியிருக்காங்க. கோயில்ல மணி அடிக்கிறது, பரநாதம் கேட்கணும். கோயில் கருங்கல்லுல பண்ணியிருப்பாங்க. நம்ம கால்ல வெறுங்கால்ல நடக்க சொல்லுவாங்க. தொடு உணர்ச்சியை ஆக்டிவேட் பண்றதுக்காக பண்ணியிருப்பாங்க. கோயிலுக்கு போனா ஒரு நறுமணம் வீசும். அந்த விபூதி வாடை, அந்த ஊதுபத்தி வாடை, பூ வாசம், சாம்பிராணி புகை, கோயிலுக்குன்னு ஒரு வாசம் இருக்கும். சோ அது வந்து உங்களோட இன்னர் சென்ஸை ஆக்டிவேட் பண்ணும். கோயிலுக்கு போனா ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஒரு பிரசாதம் இருக்கும். திருப்பதியில லட்டு இருக்கும், இன்னொரு கோயில்ல பொங்கல் இருக்கும், இன்னும் ஒரு சில கோயில்ல சில கஷாயங்கள் கொடுப்பாங்க.